டாக்டர் நிகிதா என்பவர். அவருடைய குடும்பத்தினர் மீது பண மோசடி வழக்கு இருப்பதாகவும் இப்போது ஊடகங்களில்
இளைஞர் அஜித்குமார் மீது புகார் அளித்த பெண் தலைமறைவாக உள்ளதாகவும் அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு விசிக தலைவர் thirumavalavan பதிலளித்துள்ளார்.
வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அதே போல அந்த திருப்புவனம் அஜித்குமார் மேல புகார் கொடுத்த அந்த நிக்கிதா வந்து தற்போது வரையும் தலைமறைவில் இருக்காங்க. அவங்க மேல் இருக்குன்னு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை வாங்கி தருவதாக இருந்த புகார், மோசடி புகார்லாம் இருக்கு. இது குறித்து
அவர் மருத்துவர் அல்ல, அவர் ஒரு பிஹெச்டி முடித்தவர் என்று தெரிய வருகிறது. டாக்டர் நிகிதா என்பவர் அவருடைய குடும்பத்தினர் மீது பண மோசடி வழக்கு இருப்பதாகவும் இப்போது ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய இந்த நடவடிக்கைகள் குறித்து புகார் பெற்று உரிய விசாரணை நடத்த வேண்டிய தேவை உள்ளது. அவர் அந்த கோவிலுக்கு நகையை கொண்டு வந்தாரா என்கிற சந்தேகமும் இப்போது எழுப்பப்படுகிறது. ஆகவே அந்த பின்னணியை கண்டறிய வேண்டியது இந்த வழக்குக்கும் அவசியமானதாக தெரிகிறது. அவருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்திலே அரசு தரப்பில் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற கேள்விகள் அவரை சுற்றி ஏராளம் எழுந்திருக்கிற சூழலில் தனி வழக்காக பதிவு செய்து அவரை விசாரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.